அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இன்று ஜூலை மூன்றாம் நாள் தேய்பிறை பிரதோஷம். இந்த நாளில் எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கர்ம பாவ வினைகளும் நிச்சயமாக நீங்கி உங்களுக்கு நல்வழி பிறக்கும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்று ஜூலை மாதத்துடைய தேய்பிறை பிரதோஷம், ஆனி மாதத்துடைய தேய்பிறை பிரதோஷம். தேய்பிறை அப்படின்னாலே பொதுவாக நம்ம வாழ்க்கையில தீர வேண்டிய கஷ்டங்களை நினைத்து நம்ம பொதுவாக வழிபாடு செய்யணும். தீராத கடன் பிரச்சனைகள், தீராத நோயில இருக்கிறவங்க, தீராத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த தேய்பிறை நாட்கள்ல நம்ம வந்து வழிபாடு செஞ்சு வர நம்மளுடைய தீராத பிரச்சனைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். சரிங்க, அப்படி புதன்கிழமையில வரக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷ நாள்ல எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகளால் நீங்க நிறைய கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த கர்ம வினைகள், பாவ வினைகள் படிப்படியாக குறையணும் அப்படின்னா சில வழிபாடுகள் நம்ம செய்யறது மூலமா கண்டிப்பாக கர்ம வினைகள் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். சரிங்க, அதுல வந்து இந்த பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி நாட்கள்ல எம்பெருமானுக்கு நம்ம இந்த ஒரு பொருளை நம்ம வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த என்ன அந்த பொருள் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். திருநீரை அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்லது. அப்போ நீங்க கோவிலுக்கு செல்லும் போது எம்பெருமானுக்கு நீங்க திருநீறு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த திருநீரை கொண்டு எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து அதை அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுல இருந்து உங்களுடைய பாவ வினைகள் நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்மளுடைய வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்றமும் வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படும். மாதத்திலையும் வரக்கூடிய பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி நாட்கள்ல சிவபெருமானுக்கு நீங்க திருநீறு வாங்கி கொடுக்கறது மூலமா உங்களுடைய கர்ம வினைகள் தீராத அனைத்துமே நிச்சயமாக நீங்கும். அதனால இந்த பிரதோஷ நாள்ல யாரும் தவற விடாமல் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று எம்பெருமானை தரிசனம் செய்து அங்கு நடைபெறக்கூடிய அந்த பிரதோஷ பூஜையில கலந்துக்கோங்க. எம்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க.